தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வை வைஷ்ணவி. அழகு என்பது ஒருவர் அணியும் ஆடை ஆபரணங்களால் அமைவதில்லை. ஒருவரை அழகுபடுத்துவது அவர் கற்ற கல்வியினாலே என்று கூறுகிறது நாலடியார். இப்போது நான் அறிவே அழகு என்ற தலைப்பில் பேச போகிறேன். அறிவு அற்றம் காக்கும் கருவி, செறிவார்க்கு உள்ளளிக்கல் ஆகா அரண். அதாவது மனித சமுதாயத்திற்கு எது நல்லது என்பதை தெரிந்து கொண்டு செயல்பட ஒவ்வொருவருக்கும் அறிவுதான் உதவுகிறது. அங்கு அழகு தேவையில்லை. எனவே புற அழகை கண்டே எவரையும் மதிப்பிடக்கூடாது. அறிவிலார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னும் ரேணும் இலர் என்கிறார் திருவள்ளுவர். எதை பெற்றவராயிருந்தாலும் அறிவில்லாதவர் ஏதும் இல்லாதவர். எதை உடையவராயிரு எதை ஏதும் இல்லாதவரானாலும் அறிவில்லாதவர் அறிவுடையோர் எல்லாவற்றையும் உடையவரே. ஒரு மனிதனிடத்தில் உள்ள நல்லறிவையும் பண்பையும் கொண்டுதான் அவர்களை இந்த உலகம் போற்றுகிறது, அவர்களின் அழகை கண்டு அல்ல. அழகு என்பது காண்பவரின் பார்வையை பொறுத்து, ஆனால் அறிவு என்பது அவரவர் சிந்தனையை பொறுத்து. இந்த உலகம் அழகுமயமாவதற்கு காரணம் உழைப்பாளிகளாலும் அறிவுடையவர்களாலும் தான். ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும். அறிவால் மட்டுமே ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும் என்பதுதான் காலம் காட்டும் உண்மை. சிற்பி கல்லை அழகிய சிற்பமாக வடிப்பது போல ஒருவன் கற்கும் கல்வி அவனை பொறுப்புடையனாக வடிக்கிறது. அறிவே சிறந்த சக்தி, அதற்கு இணையான சக்திகள் இந்த உலகில் வேற்றில்லை என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஒருவன் பெரும் அறிவானது வாழ்க்கையில் இருக்கும் வெறுமையான நிலையை போக்கி முழுமையான வாழ்க்கையை வாழ வழி செய்கிறது. எனவே அழிய அறிவு அழகு என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன்.